ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரீ. இது செட்டிநாடு காட்டன் சாரீ. இந்த சாரீ வந்து ஒரு எயிட்டி கவுண்ட் சாரீ தான். அதுக்காக இது சாஃப்டாக இருக்காதா அப்படின்லாம் ஒரு கொஸ்டின் வரும். அந்தபடிலாம் கிடையாது. இது எயிட்டி கவுண்டு சாரியாக இருந்தாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வெயிட்டும் அதிகமாக இருக்காது. ரொம்ப வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற சாரீ. ஏன்னா இதில் வந்து ஜரி பார்டர் கிடையாது, இதில் த்ரெட் பார்டர் தான் இருக்கும். ஜரி பார்டர் இருந்தாலும் ரொம்ப குட்டியாக ஒரு பொடி லைனில் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் வயசானவங்களுக்கு ஏற்ற ஒரு சாரின்னே சொல்லலாம். இந்த சாரியோட லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு இந்த சாரீக்கு மேட்சிங் ப்ளவுஸு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மேட்சிங் ப்ளவுஸுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கு இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு சாரீ கையில் வந்து சேர்ந்துடும். சாரீ வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குது, இல்லை கலர் சேஞ்ச் ஆகி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நாம் அதை ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய டிசைனும் நிறைய கலரும் இருக்குது. அதாவது பார்டர் டிசைன் மாற்றி மாற்றி வரும். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து நார்மல் வாஷ் தான். இது நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு புதுசாக அப்படியே ஃபேட் ஆகாமல் சாரீ பிரைட்டாக இருக்கும். மிஷின் வாஷில் பண்ணும்போது எல்லா துணியோடு சேரும்போது அது கொஞ்சம் டல்லாக ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் காட்டன் கிளாத்தை வந்து கையிலே வாஷ் பண்ண பாருங்கள். உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த சாரீ வாங்கி கொடுங்க. ஏன்னா அவங்க ஜரி பார்டர் விரும்பாததுனால இந்த சாரீ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க வாஷ் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெயிட் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் பெரியவங்க வாஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸி. இது ஒரு கோயிலுக்கோ இல்லை ஒரு வெளியில் எங்கேயா போகிறீங்கனாலும் நீட்டாக கட்டிட்டு போகலாம். நீங்கள் இப்போ ஆஃபீஸ் வாஷ் சாரியாக கூட இதை யூஸ் பண்ண முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் கொஞ்சமாக ஸ்டார்ச் போட்டு நல்லா நீட்டாக அயன் பண்ணி கட்டு போனீங்கனால ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேனோ அதை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்குன்னு பார்டர் டிசைன் கண்டிப்பாக கவனித்து பாருங்கள். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.